என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ முழுமையாக என்னவென்று கேட்டு உன் வாழ்க்கையில் ஒரு தேங்காய் எப்படிப்பட்ட உணர்வுகளை எல்லாம் உனக்கு கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாம் அனைவரும் இல்லாத ஒரு பொருள் என்று சொல்ல முடியாத அளவிற்கு நம் வீட்டில் புழங்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த தேங்காய். தேங்காய்க்கும் தெய்வீகத்திற்கும் இடையில் தொடர்பு இருக்கிறது என்று சொன்னால் அதை நீ நம்புவாயா? எப்பொழுதுமே தெய்வத்திற்கு படைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பொருட்களுள் ஒன்று தேங்காய். தேங்காயும் வாழைப்பழமும் தான் முன்னுரிமை வகிக்கின்ற பொருட்கள் அல்லவா? தெய்வத்தை தேடிச் சென்றாலோ தெய்வத்திற்கு கொடுக்க வேண்டும் என்றாலோ நாம் தேங்காயையும் வாழைப்பழத்தையும் தான் அந்த இடத்திற்கு கொண்டு செல்வோம். என் குழந்தையே, அப்படிப்பட்ட தேங்காயை உன்னுடைய வீட்டில் நீ உடைக்கும் பொழுது அதில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் தெரிந்தால் உனக்கு என்னென்னவெல்லாம் நடக்கும் என்று உன் அம்மா சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு தேங்காயை உடைக்கும் பொழுது, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது அதை நீ உடைக்கின்ற நேரம் மூடியுள்ள மேல்பாகம் அதிகமாகவும் அடிப்பாகம் குறைந்தும் உடைந்தால் அந்த இடத்தில் லக்ஷ்மி கடாட்சம் அதிகமாக உண்டாகும் என்ற அர்த்தம். லக்ஷ்மி தாயானவள் அங்கு வந்து அமர்கிறாள் என்ற அர்த்தம். அதுபோல 4 பங்கில் 3 பங்கு தலைப்பகுதியிலும் 1 பங்கு அடிப்பகுதியிலும் உடைந்தால் வாழ்க்கையில் இன்பம் உண்டாகும் என்ற அர்த்தம். என் குழந்தையே, தேங்காய் சரிபாதியாக உடைந்து விட்டது என்றால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அங்கு கிடைக்கும் என்ற அர்த்தம். தேங்காய் உடைந்ததும் மேல் ஓட்டை விட்டு தேங்காய் பெயர்ந்து விழுந்தால் செல்வம் அழிந்துவிடும் என்ற அர்த்தம். இப்படிப்பட்ட பல சம்பவங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. எத்தனையோ முறை என் குழந்தை, நீ தேங்காயை உடைக்கும் பொழுது தேங்காய் ஓடு தனியாக கையோடு வந்திருக்கும். அதையெல்லாம் நீ பெரிதுபடுத்தி இருக்க மாட்டாய். ஆனால் சில நாட்கள் உன் வாழ்க்கையில் கடந்து சென்ற பிறகு பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்திருக்கும். பல வேதனைகள் உனக்கு தொடர்ந்து வந்திருக்கும். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன காரணம் என்று நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்திருப்பாயல்லவா?
அதற்காகத்தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையுமே உனக்கு என்னவென்று நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இதுபோன்று தேங்காயை உடைக்கும் பொழுது அது உனக்கு உணர்த்தும் உன் வீட்டில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் மாற்றங்களை கொடுக்க போகிறது என்று. இதனை உணர்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் விரைவாக நல்ல நிலைக்கு செல்வார்கள். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்ள முடியாதவர்கள்தான் அத்தனை கஷ்டங்களுக்கும் ஆட்பட்டு நிற்பார்கள். தெய்வம் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையை பற்றி உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உனக்கு மேலும் மேலும் உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் உணர்ந்து தெரிந்து புரிந்து நீ நடந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் தெய்வம் உன் அருகில் இருக்கும் என்பதனை உன்னால் உணர முடியும் அல்லவா? என் குழந்தையே, அம்மா உனக்கு இன்று இந்த விஷயத்தை சொன்னதற்கு சில காரணங்கள் இருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் அதிலிருந்தெல்லாம் வந்த கஷ்டங்களை உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியவில்லை. சில நேரங்களில் எப்படிப்பட்ட விஷயங்கள் நம்மை சுற்றி நடக்கிறது என்பதனையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒருவேளை உன் வீட்டில் இது போன்ற ஒரு விஷயம் நடந்திருக்குமே ஆனால், தேங்காய் இது போன்று உடைந்திருக்குமே ஆனால், அதற்கும் இதற்கும் உனக்கு நிச்சயமாக தொடர்பு இருக்கும் அல்லவா? ஏதாவது ஒரு வகையில் அது உனக்கு தொடர்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை வைத்து சில பிரச்சனைகளை உன்னால் கணித்து விட முடியும். சில கஷ்டங்களை உன்னால் என்னவென்று கண்டுவிட முடியும். உன்னோடு என்றும் இருக்கின்ற இந்த வராகி இப்பொழுது உனக்கான எல்லா உண்மைகளையும் உன் முன்னால் எடுத்துச் சொல்ல நேரம். இதையெல்லாம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர நீ பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை ஓடிய ஓட்டத்தில் வெகு தூரம் ஓடிவிட்டாயல்லவா? ஏதோ தொலைந்தது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் இருக்கிறது.
நீ திரும்பி பார்க்கும் பொழுது தொலைந்தது எல்லாம் எதுவும் இல்லை, நீ உன்னைத்தான் தொலைத்திருக்கிறாய் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கான வாழ்க்கையை இதுவரையிலும் நீ வாழ்ந்து விடவே இல்லை. இனியாவது உனக்கான வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய கருத்து எதுவாயினும் பலமுறை சிந்தித்த பிறகு மற்றவர்களிடத்தில் சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு யாருடைய மனநிலையும் இருப்பதில்லை. அதனால் எதையும் சொல்வதற்கு முன்னால் ஒரு முறைக்கு பல முறை நிச்சயமாக நீ யோசிக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ ஒரு நபருக்கு பயனற்றவராக உணரலாம். ஆனால் நீ எப்பொழுதும் மற்றொருவருக்கு விலை மதிப்பற்றவராக இருப்பாய் என்பதனை மறக்காதே. ஒருவர் நம்மை எப்படி நடத்துகிறார் என்பதற்காக எல்லோரையும் நாம் இதுபோன்று கணித்து விடக்கூடாது. சிலரினுடைய எண்ணங்களும் வெவ்வேறாக இருக்கும், உனக்கு ஏற்றதாக இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, 1000 பேரை நண்பராக வைத்திருப்பது பெருமை அல்ல. 1000 பேர் எதிர்க்கும் போது உனக்காக அவர்களை எதிர்க்கக்கூடிய நண்பன் ஒருவனை வைத்திருப்பதே உனக்கு பெருமை. அப்படிப்பட்ட ஒரு உறவு உன்னோடு இருக்கிறது என்றால் உன்னை விட பாக்கியசாலி இந்த உலகத்தில் வேறு யாரும் கிடையாது. யார் மனதும் தன்னால் புண்பட்டு விடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருப்பதாலோ என்னவோ உன்னுடைய மனதை போட்டி போட்டு இவர்கள் புண்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய மனதை போட்டி போட்டு இவர்கள் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, வாழ்க்கையில் சில விஷயங்களை விட்டு விலக நினைக்கும் பொழுது நமக்கு அது வலிக்கத்தான் செய்யும். ஆனால் வேறு வழியில்லை. நமக்கு தொந்தரவு என்றால் அது நமக்கு சொந்தமானதாகவே இருந்தாலும் அதை தள்ளி விடுவதோ கலட்டி விடுவதோ தான் உனக்கு நல்லது. இதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் தேவையில்லாத விஷயங்களை தூக்கி சுமக்கக்கூடாது. பிரச்சனைகள் வருகின்ற நேரம் இந்த பிரச்சனைகள் எதனால் வருகிறது என்பதனை நாம் சற்று கவனித்தோமானால் நம்மை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்துவிட முடியும். எவ்வளவு பெரிய வசதி படைத்தவராக ஒருவர் இருந்தாலும், அவரை சுற்றி 1000 பேர் இருந்தாலும், தங்க தட்டிலேயே சாப்பிட்டிருந்தாலும், தங்க கட்டிலில் அவன் தூங்கியிருந்தாலும், அவன் இறந்து விட்டால் 4 பேர் தானே அவனை தூக்கிச் செல்ல வேண்டும். மயானத்தில் மண்குடத்தின் தண்ணீர் தெளித்தேதான் தகனமாகிறான் இந்த மனிதன் என்பதனை மறக்கக்கூடாது.
எப்படியும் இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நிலையில் நாம் இந்த இடத்திற்கு செல்லத்தான் வேண்டும். அது கட்டாயமும் கூட. அதனால் இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். தெளிவில்லாத பல விஷயங்கள், தெளிவில்லாத பல கஷ்டங்கள் என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் உணர்ந்து என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னை தேடி தேடி இந்த வராகி நான் வருகின்ற இந்த நேரத்தில் பல நல்ல மாற்றங்கள் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ உணர வேண்டும். நீ நம்பி ஒருவரிடத்தில் செல்லும் பொழுதும் அங்கு ஏமாறும் பொழுதும் உன்னை நம்பி ஏமாந்த தனது வழி நிச்சயமாக புரியும். நீ விரைவில் ஏமாந்து போவாய் என்றுதான் அவர்கள் உனக்கு சாபம் கொடுப்பார்கள். தேவையில்லாத விஷயங்களை நம்புவதும் எதையும் எதிர்பார்ப்பதும் உனக்கு மிகுந்த ஏமாற்றங்களை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்குமான பல உண்மைகளை இந்த வாழ்க்கையில் நீ நிலையாக பெற்றுக்கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை வந்து சேரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிறைவாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவது ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை தெரிந்து கொள். இந்த வராகி நான் உனக்காக உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கின்ற சில விஷயங்கள் உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். தேங்காயை பற்றி அம்மா சொல்கிறாளே என்று கூட உனக்கு சிரிப்பு வரலாம். ஆனால் தெய்வாம்சம் பொருந்திய அது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது இனிமேல் நீ தேங்காய் உடைக்கும் பொழுது சற்று கவனமாக அதனை என்னவென்று கவனித்துப்பார். உன் வாழ்க்கையில் இது மிகப்பெரிய மாற்றத்தை தரும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல நிகழ்வுகளை உனக்கு என்னவென்று உணர்த்தும். உன்னுடைய நிலையை நிச்சயமாக இது உனக்கு மாற்றி கொடுக்கும். உன்னை தேடி என்ன வந்தாலும், இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் எந்த நேரத்திலும் உனக்கு தெளிவாக புரிய வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தடுமாறிச் செல்லாமல், தடமாறிச் செல்லாமல் நீ வேண்டிய அத்தனையையும் உறுதியாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை எல்லாம் நிறைவேற்ற நீ முன்வரும் பொழுது நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான பல விஷயங்கள் உனக்கு நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
பிடிக்காதவர்களிடத்தில் என் பிள்ளை எப்பொழுதுமே ஒதுங்கி இருக்க பழகு. ஒருவர் பிடிவாதம் பிடிக்கிறார் என்றால் அவர்களிடத்தில் தேவையில்லாமல் வாதாடக்கூடாது. முடிவெடுத்தவர்களிடத்தில் விவாதிக்க கூடாது. புரிந்து கொள்ளாதவரிடத்தில் பேசவே கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே சில ஞாபகங்கள் நம்மை பாடாய்படுத்தும். எதற்கு நம் வாழ்க்கையில் மட்டும் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று சொல்லும். தேவையில்லாத பல விஷயங்களை நமக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும். அப்படி இந்த ஞாபகங்கள் நமக்குள் வரும்பொழுது தேவையில்லாத இந்த சிந்தனைகளை எல்லாம் விடுத்து உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ எப்பொழுதும் தெளிவுபடுத்தி கொண்டே இரு. நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கான நன்மைகள் நடந்தே தீரும். உனக்கான சந்தோஷங்கள் எல்லாமும் உனக்கு நிறைவாக கிடைத்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகியினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக வழிநடத்த வேண்டும் என்ற ஆசையில் உனக்கு இது போன்ற செய்திகளை நான் தந்து கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் நீ சரியாக பெற்று உன் வாழ்க்கையின் நிலையான நம்பிக்கையோடு இனி எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பி நீ முன்னெடுத்து வைத்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டதல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுத்து விட்டதல்லவா? அது போதும். இனி வேறெதையும் எண்ணி என் குழந்தை நீ கலங்காதே. வேறு எந்த விஷயத்தையும் எண்ணி என் குழந்தை நீ வருத்தப்படாதே. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை கொடுப்பதற்குத்தான் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். வேண்டும் என்றே பல துன்பங்களை தாண்டி வந்த உனக்கு இனிமேல் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒரு பெரிய காரியமே அல்ல. தேவையில்லாத பல கஷ்டங்களுக்குள் நீயாக சேர்ந்து சிக்கினாய் அல்லவா? அதைத்தான் உன் அம்மா சொல்கின்றேன். இனி நடப்பதை எல்லாம் உணர்ந்து என்ன நடக்கப் போகிறது என்பதனை புரிந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். வராகி சொல்வதையெல்லாம் கேட்டு உணர்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் ஏதாவது ஒரு வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டே இருப்பார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை மீட்டெடுக்க நான் வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.